டிவிஎஸ் ஐக்யூப் டிஸ்கவுண்ட் 22,000 ஆஃபர். சிங்கிள் சார்ஜில் 212 கிலோமீட்டர் செல்லும் டிவிஎஸ் ஐக்யூபின் விலை என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம். இந்திய இருசக்கர வாகன சந்தையில் தனக்கென்று தனி இடம் பிடித்துள்ள கொண்ட நிறுவனம் டிவிஎஸ். தற்போது உலகளவில் பெட்ரோல் வாகனங்களுக்கு மாற்றாக மின்சார வாகனங்களை பயன்படுத்தக்கூடிய மக்கள் ஆர்வம் காட்டி வருவதால் அந்த நிறுவனங்களுக்கு போட்டியாக டிவிஎஸ் ஐக்யூப் என்ற மின்சார வாகனத்தை தயாரித்துள்ளது. அந்த வகையில் டிவிஎஸ் நிறுவனத்தின் மின்சார ஸ்கூட்டர் படைப்பு டிவிஎஸ் ஐக்யூப் தரத்திலும் மைலேஜிலும் வாடிக்கையாளர்களின் வரவேற்பை பெற்ற நிலையில் ஐக்யூப் இ ஸ்கூட்டருக்கு தன் விலையிலிருந்து 22,000 ரூபாய் வரை நேரடி தள்ளுபடி அளித்துள்ளன. 5% மட்டுமே ஜிஎஸ்டி வரி கொண்ட இந்த டிவிஎஸ் ஐக்யூப் இ ஸ்கூட்டருக்கு 22,000 ரூபாய் தள்ளுபடி அளித்திருப்பது வாடிக்கையாளர்களை மகிழ்ச்சியடுத்தியுள்ளது. டிவிஎஸ் ஐக்யூப் இ ஸ்கூட்டரின் தொடக்க விலை 1,03,000. இது எக்ஸ் ஷோரூம் விலை. தற்போது இந்த விலையிலிருந்து 22,000 தள்ளுபடி அளிக்கப்பட்டுள்ளதால் ரூபாய் 81,000ஆக டிவிஎஸ் ஐக்யூபின் இ ஸ்கூட்டர் விலை உள்ளது. இந்த இ ஸ்கூட்டர் 2.2 கிலோவாட் பேட்டரி, 3.1 கிலோவாட் பேட்டரி, 3.5 கிலோவாட் பேட்டரி மற்றும் 5.3 கிலோவாட் பேட்டரியில் உருவாக்கப்பட்டுள்ளது. இதில் 2.2 கிலோவாட் பேட்டரியில் பொருத்தப்பட்ட அடிப்படை மாடல் 94 கிலோமீட்டர் வரை செல்லும் ஆற்றல் கொண்டது. இது 2.45 மணி நேரத்தில் சார்ஜ் ஏறிவிடும். மணிக்கு 75 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஆற்றல் கொண்டது. 3.1 கிலோவாட் பேட்டரி கொண்ட இந்த டிவிஎஸ் ஐக்யூப் இ ஸ்கூட்டர் ஒரு முறை சார்ஜ் செய்தால் 123 கிலோமீட்டர் வரை செல்லும். மணிக்கு 82 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும். 80% சார்ஜ் செய்வதற்கு 4.3 மணி நேரங்கள் ஆகும். 5.5 கிலோவாட் பேட்டரி ஐக்யூப் இ ஸ்கூட்டர் ஒரு முறை சார்ஜ் செய்தால் 212 கிலோமீட்டர் வரை பயணிக்கலாம். மணிக்கு 82 கிலோமீட்டர் வேகத்தில் செல்லும் ஆற்றல் கொண்டது. 80% சார்ஜ் செய்வதற்கு 6 மணி நேரம் 50 நிமிடங்களாகும். ஓலா, எத்தர் நிறுவனங்கள் இ ஸ்கூட்டர் விற்பனையில் முன்னிலையில் இருந்தாலும் டிவிஎஸ்ஸின் ஐக்யூப் இ ஸ்கூட்டர் வாடிக்கையாளர் மத்தியில் நல்ல வரவேற்பை பெற்றுள்ளது. இந்த ஸ்கூட்டர் வெள்ளை, நீலம், சாம்பல், கருநீலம் என பல வண்ணங்களில் உள்ளது. மேலும் ஒரு முறை சார்ஜ் செய்தால் 212 கிலோமீட்டர் வரை செல்லும் 5.3 கிலோவாட் பேட்டரி பொருத்தப்பட்ட டிவிஎஸ் ஐக்யூபின் விலை 1,64,218 ஆகும்.